அப்படியே எல்லாம் ஃபேமிலி இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க பாப்பா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Thank you.
ரெடியா? ரெடி. படம் பார்த்தோம் வணங்கான். ஒரு கனத்த இதயத்தோட தான் வெளியே வர மாதிரி இருந்துச்சு. ஆனா இன்னிய சுச்சுவேஷன்ல ஒரு கரெக்டான பனிஷ்மெண்ட்டை ஒரு சூப்பரான டோஸ்ல கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு அகைன் சொல்ற மாதிரி ஒரு நார்மல் ஒருத்தர் ரிவெஞ்ச் எடுத்திருந்தா கூட ரிவெஞ்சாக இருந்திருக்கும். பட் இது வந்து ஒரு ஊனமுற்றோரோட வழியில சொன்னதுல ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கப்புறம் விக்டர் அருண் விஜய்னு சொன்னவங்க இப்போ எல்லாம் கோட்டி அருண் விஜய்னு சொல்லுவாங்க. Thanks to Bala sir and thanks to Arun Vijay for making this film wonderful.
இருந்தாலும் படமா நீங்க பார்க்க போகும்போது சட்டங்கள் வந்து மாறணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு நம்ம வீட்டுல பிள்ளைங்க இருக்கும், சட்டம் மாறினாதான்
கரெக்ட். சரி, நானுமே ஒரு அட்வொகேட் தான், என் ஒய்ஃப்மே அட்வொகேட் தான். இந்த படத்துல சொன்ன பாயிண்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது சட்டமா மாறினாலும் ரொம்ப நல்லா இருக்கும். என்ன ஒரு விஷயம், விசாரணை மட்டும் நல்லா கரெக்டா இப்ப இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வச்ச மாதிரி நல்லா வச்சாங்கன்னா இந்த சட்டங்களும் தேவையானதுதான்.
சரியான குற்றவாளி செஞ்சு சரியான தண்டனைகள் கிடைக்கும்.
தண்டனைகள் இருந்தா குற்றங்கள் குறையும். அன்னைக்கு சொன்னதுதான்.
போலீஸ் அவங்க அவங்களோட வேலைகளை கரெக்டா செஞ்சுட்டு அந்த விஷயங்களை இப்ப இந்த போலீஸ் நம்ம செஞ்ச மாதிரி போலீஸுங்கள் கரெக்டா செஞ்சாங்கன்னா ஜட்ஜஸ்க்கும் கரெக்டா இருக்கும். சட்டம்ன்றது வெறும் எவிடன்சஸ் தான். ஸோ எவிடன்சஸை கரெக்டா காமிச்சிட்டோம் அப்படின்னா சட்டம் நல்லபடியா வெளியே வரும்.
இன்னைக்கு இருக்க 2K kids பெண்களுக்கு அவேர்னஸ் என்ன சார் சொல்ல வரீங்க இது மூலியமா?
இன்னைக்கு இருக்க 2K கிட்ஸுக்கு அவேர்னஸ்னா இதுதான். ஃபர்ஸ்ட் திங், அவங்க அந்த போனை வந்து எல்லா இடத்துலையும் யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கணும். செகண்ட் திங், அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ல எதுவும் நடந்திருந்தா ரிப்போர்ட் பண்ண கத்துக்கோங்க. இதுல எதுவும் தப்பு இல்லை ரிப்போர்ட் பண்றதுனால, ரிப்போர்ட் பண்ணாதான் வெளியே வரும்.
இல்லை, இன்னைக்கு வந்து நான் நிறைய இங்க இருக்கிறனால என்ன சொல்றேன் அப்படின்னா, பழைய படம் கில்லி இந்த மாதிரி நிறைய படம் ரீமேக் ஆகும்போது ஏமா அந்த மாதிரி படங்களை வந்து பாக்குறீங்கன்னு கேட்டப்போ அவங்க சொல்ற ஒரே என்னன்னா, இப்போ இந்த காதல் மாதிரி நாங்கள் இப்போ பார்க்குறோம் சார், இவங்க இந்த மாதிரி வந்து நம்பி போறோம் ஏமாந்துடுறோம் அப்படின்னா, ஒரு பையனை பத்தி என்னன்னு தெரியாம நம்பி கூட போய் ஏமாறுற காலகட்டத்தில் நீங்க பெண்கள் இருக்கிறோம், அவங்களுக்கு என்ன நீங்க சொல்றீங்க?
இல்ல, எல்லாருக்குமே இதான் சொல்ல முடியும். இப்போ எல்லாருமே படிச்சிருக்கோம், படிக்கிறதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. படிக்க முடியல எஜுகேஷன் லோன் எல்லாமே இருக்கு. உங்க படிச்சதை நீங்க இதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்துலயும் யூஸ் பண்றோம். இப்ப நம்ம ஒரு கார் வாங்குறப்ப நெட்ல போய் ரிவ்யூ பாக்குறோம். அதே மாதிரி நீங்க சூஸ் பண்றீங்கன்னா அதுக்கான டைம் எடுத்துக்கோங்க. உங்களோட படிச்ச நாலேஜ் அப்ளை பண்ணி பாருங்க, செட் ஆவாங்களான்னு. சரியா இருந்துச்சுன்னா you can go, அந்த லவ் சக்சஸ் ஆகும்.
கதிரே.
நான் ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஒரே ஒரு நிமிஷம், வெளில ரெண்டு பேர் இருக்காங்க. ரெடி.
இல்லடா நில்லுடா.
நீ போ, நீ போ, நான் நிக்கிறேன், நான் போ, நீ போ. Ready ready.
ஓகேவா? எல்லாருக்கும் வணக்கம். Thanks lot Anna for coming to our theatre. Vanangaan வந்து ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து எப்பவுமே பாலா சார் மூவில வந்து ஒர்க் பண்ணணும்னா அந்த ஆக்டர்ஸ்லாம் வந்து கண்டிப்பா ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர்ஸா இருக்கணும். அவங்க பாலா சார் மூவில ஒர்க் பண்ணாலே அது ஹார்ட் ஒர்க்கருங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிடும். ஏன்னா அண்ணா வந்து எல்லா இடத்துலயும் சொன்னாங்க மூவி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லும் போது அண்ணா கொடுத்த ரிப்ளை என்னன்னா வந்து பாலா சார் தான் காரணம், பாலா சார் தான் காரணம். உண்மை பாலா சார் காரணம். பட் அண்ணா எவ்வளவு எஃபோர்ட் போட்டிருக்காங்க, அதனால தானே அந்த அவுட்புட் அப்படி வந்திருக்கு. So the dedication hats off யூனா நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இந்த மாதிரி ஒரு மூவி கொடுத்ததுக்கு we should thank you on behalf of everyone. Thank you so much. ஏன்னா வந்து கிராஜுவலாக அந்த நம்பர் இன்க்ரீஸ் வந்து எங்களுக்கு தெரியுது. கமலால மட்டும் இல்லை, நான் சொல்றது எல்லா தேட்டர்ஸ்லையுமே அந்த நம்பர் வந்து ஓப்பனிங் ஷோல நூன் ஷோல இருந்த நம்பர்ஸை விட நைட் ஷோ வந்து எல்லா தேட்டர்லையும் நம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அதோட வீக்கெண்டு, பொங்கல் ஹாலிடேஸ் எல்லாத்துக்குமே நம்பர்ஸ் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு காலையில நூன் ஷோவே நாங்கள் பெரிய தேட்டரில் ஷிஃப்ட் பண்ணியிருந்தோம். ஸோ படம் ரிலீஸ் ஆன செகண்ட் டேவே நாங்கள் பெரிய தேட்டருக்கு ஒரு ஷோ ஷிஃப்ட் பண்ணியிருந்தோம், which is really great. Thank you so much. Thank you, thank you,
Thank you, thank you, thank you so much brother.
thank you.
முதல்ல மக்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you so much. எல்லாரும் எல்லா இடத்துலையும் நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ். எல்லாருமே இன்னைக்கு தேட்டரில் படம் பார்த்துட்டு வெளியில் வர ஆடியன்ஸ்கிட்ட போய் நின்னும் போது அவ்வளோ லேடிஸ். ஸோ அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்து நேரில் பார்த்து அவங்களோட அந்த பிளெஸ்ஸிங்ஸ், சரி, எங்களோட குரலாக இந்த படத்தில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாங்க. ஸோ இது எல்லாமே பாலா சார் தான் காரணம். Thank you so much. We are all blessed. இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் எல்லா இடத்துலையும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அண்ட் எல்லா தேட்டர்ஸும் இன்னும் க்ரௌடு ஏறிக்கிட்டே இருக்குது, எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. நைட் ஷோஸ் எல்லாம் ஃபுல் ஆகிட்டு இருக்கு. So again we have a long holiday. So எல்லாரும் படத்துக்கு வாங்க, தேட்டருக்கு வந்து படத்தை பாருங்கள். You all will enjoy. Thank you so much ma'am. ரொம்ப நன்றி. Thank you.
அண்ணா சூரியனா கால் பண்ணாரா?
சரி, நிறைய பெண்கள் தான் படம் பார்த்துருக்காங்க, அவங்க என்ன சார் சொல்றாங்க?
படம் பார்த்துட்டு சூரியனா கால் பண்ணாரா?
இல்லை, இன்னும் நான் ஃபுல்லாக ட்ராவல்லையே இருக்கேன்.
சார், பெண்கள் தான் நிறைய பேர் இன்னைக்கு படம் பார்த்துருக்காங்க, அவங்க என்ன சார் சொல்றாங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ?
எல்லாருமே அவ்வளோ பிடிச்சிருக்கு, எல்லாரும் அழுதுட்டோம் அப்படின்றாங்க. ஸோ எங்களோட ஆதங்கத்தை நீங்கள் காமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, படத்தில் காமிச்சிருக்கீங்கன்னு. I think அது வந்து அந்த படத்துக்கு கிடைச்ச வெற்றி, பாலா சாருக்கு கிடைச்ச வெற்றி. ஸோ நம்ம நடிப்பை எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. தேங்க்யூம்மா. Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்கு படம்?
ஐயோ, இப்பதான் சொல்லி முடிச்சோம்.
பரவாயில்லக்கா, இது நல்ல விஷயம் இல்லை, போய் சேரணும்ல, சொல்லுங்க.
செம்மையா இருக்குங்க படம். பாலா சார் செம்மையா எடுத்துக்கிறாரு. இது வந்து பொதுமக்களுக்கு தேவையான படம். மெயினா வந்துட்டு ஒவ்வொரு லேடிஸுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அண்ணன் இருந்தால் இன்னும் செம்மையா இருக்கும். ஒரு காது கேட்காதவர், கண்ணு அந்த வாய் பேச முடியாம அவர் வந்துட்டு வெளியில சொல்ல முடியாம அந்த போலீஸுக்கிட்ட அவர் மனசுக்குள்ளேயே வச்சிருந்து அதை வந்துட்டு மறுபடியும் அந்த இன்னொரு ஆளை கண்டுபிடித்து அவர் கஷ்டப்பட்டார் பாருங்க, அதுதாங்க ஹைலைட்டு. அவரை நட பார்த்து கண்டுபிடிச்சி அவரை சாவடிச்சாங்க பாருங்க, அது இன்னும் ஹைலைட்டு.
இல்லக்கா, இன்னைக்கு நிறைய வந்து குழந்தைங்க வரைக்கும் இந்த மாதிரி தவறு நடக்குது. குற்றங்கள் தண்டனைகள் மாறினா அந்த குற்றங்கள் குறையுமா?
கண்டிப்பா குறையும். தண்டனை எத்தனை வந்தாங்கன்னா கண்டிப்பா குறைஞ்சிரும்.
ஏன்னா பிடிச்சா உள்ள வச்சா யாரோ ஒரு பேரை சொன்னா வெளில போனான்னு இருக்கானுங்க.
ஏன்னா அந்த மாதிரி வெளில விடக்கூடாது. எங்க தப்பு நடக்குதோ அங்க உடனே தண்டனை கொடுக்கணும். தண்டனை கொடுத்தாங்கன்னா அந்த தப்பு மத்தவங்க செய்ய மாட்டாங்க. ஐயோ இந்த தவறு செஞ்சா இந்த தண்டனை வரும் நம்மளுக்கு. அவங்களுக்கு உயிர் தாங்க முக்கியம். அந்த உயிரா போச்சுன்னா அவருமா எப்படி தண்டனை செய்வாங்க? அது பொதுமக்கள் வந்துட்டு நீங்க படமா எடுத்து காட்டுறீங்க, இது வந்து ஒரு ஜட்ஜி மூலியமாவும் இது பண்றீங்க. நம்ம எப்படி சொல்றது, நானு இந்த தவறு எங்க நடக்குதோ அதை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல தண்டனை கொடுத்தாங்கன்னா இந்த தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நாம இருந்த காலத்தை போய் இன்னைக்கு வந்து பெரியவங்க சொல்ற பேச்சை கேட்காம அதுங்க இஷ்டத்துக்கு ஒரு எந்த ஒரு பையன் பாக்குறோமோ அவனை நம்பி பின்னாடி போய் நாளைக்கு இங்க வந்து அழுது நிற்குங்க. அந்த பெண்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அந்த மாதிரி உள்ள பெண்களுக்கு
அந்த பெண்களுக்கு சொல்லணும்னா, பசங்க லவ் பண்றது தப்பு கிடையாது, லவ் பண்ணலாம். ஆனா பெருமை சொல்ற பேச்சையும் கேட்கணும், ஆனா சுய புத்தியும் இருக்கணும். ஏன்னா அம்மா அப்பா சொல்ற பேச்சு இப்ப யாருமே அதிகமா கேட்கறது இல்லை பசங்க. நம்ம செய்யறதா கரெக்டு, நம்மள அந்த அளவு வந்து பிராண்ட் பண்ணிடுறாங்க ஜென்ஸு.
நான் இப்படி வச்சுக்குவேன் அப்படி வச்சுக்குவேன் அன்பா பேசுறதுனாலே பெண்கள் வந்து ரொம்ப விழுந்துடுறாங்க. பெண்கள் விழாம அவங்க சொல்றது நம்பாம புருஷனுங்க மட்டுமே அன்பு காட்டுற பொம்பளைங்களுக்கு ஓகே. சில பேர் வந்து லவ் பண்றாங்க, சில பேர் ஒழுங்கா வச்சுன்னு வாழறானுங்க. சில பேர் லவ் பண்றவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்கள குறை சொல்லலை. ஆனா தப்பு செஞ்சுட்டு அதை மறைக்கிறானுங்க, அவளுங்க சாவடிக்கிறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் போது பாருங்க, அதுதான் தவறு. அதெல்லாம் மாறணும், மாத்து கொண்டுன்னு வரணும்.
எங்க போனாலும் நம்ம இங்க இருக்கோம் என்னன்றது வீட்டுக்கு தெரியப்படுத்திட்டு வாழ்றது.
வீட்டில் தெரியணும். வீட்டில் அம்மா நான் இந்த பையனை லவ் பண்றேன், அவங்களும் கொஞ்சம் ஒத்து வரணும். ஏன்னா இப்போ முடியாதுன்னு சொல்றதுனால தானே அவங்க தப்பான ஒரு முடிவே எடுக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பெரியவங்க கொஞ்சம் பார்த்து அது நறுமுறைக்கு எத்தனை வந்தாங்கன்னா கரெக்டாக ஆகிடும். பசங்களுக்கு புரியுற வயசு கிடையாது. 18லேருந்து 21 வயசு வரைக்கும் புரியுற வயசே கிடையாது. நம்ம செய்யறதுதான் கரெக்டு, நம்ம பண்ணுறது தான் கரெக்டுன்னு நினைப்பாங்க. அந்த நினைப்பை வந்து மாற்றணும். அது பேரண்ட்ஸ் வந்துட்டு பசங்கிட்ட பேசி இது தவறு, இதுதான் கரெக்டு, இல்லையா உன் இஷ்டமே போ அப்படின்னு அவங்க வழியா போயிட்டு அந்த பசங்களை மீட்கு எடுத்துன்னு வரணும்.
ஒவ்வொரு பெண்களும் பார்க்க வேண்டிய படம் வணங்கான்.
ஆமா, கண்டிப்பா இந்த படம் பார்க்க வேண்டிய விஷயம். குடும்பத்தோட வந்து பார்க்கணும். இந்த படத்துக்கு அவார்டு தாங்க வாங்குவாரு, எனக்கு தெரிஞ்சு அவார்டு வாங்குவாரு. செம்மையா இருக்கு. ஒவ்வொரு சீனும் மிஸ் பண்ற சீனே கிடையாது, எல்லாமே பக்காவா இருக்கு. நன்றி, வணக்கம்.